நிருதரார்க்கு ஒரு காலா ஜே ஜெய சுரர்கள் ஏத்திடும் வேலா ஜே ஜெய நிமலனார்க்கு ஒரு பாலா ஜே ஜெய வீரனா.
நெடிய வேல் படையானே ஜே ஜெய என இராம் பகல்தானே நான் மிக நினது தாழ் தொழுமாறே நான் இனி ஊத நேதா.
தரையினாள் திரை ஏழே போல் ஏழும் பிறவி மாக்கடல் ஊடே நான் உறும் கவலை தீர்த்து உன் தாளே சூடி உன் அடியார் வாழ்.
சபையின் ஏற்றி இஞ்ஞான போதமும் அருளி ஆட்கொழுவாரே தானது தமிய நேர்க்கு முன்னே நீ மேவுவதோ ஒரு நாளே.
தருவின் நாட்டரசு ஆழ்வார் வேணுவின் உருவமாய் பல நாளே தான் உறும் தவசினால் சிவன் நீ போய்வானவர் சீரை தீர.
சகல லோகமே தானாள் ஊரு அசுர பார்த்திபல் ஓடே சேயவர் தமரை வேல் கொண்டு நீராய்பட வீழுமோ என்று.
அருளையேற்று அமரோடே போயவர் உரையுமாகிறீ ஓடே தானையும் அழிய வீழ்த்ததே சூரோடே அமர் அடல் ஆகீர்.
அமரில் வீழ்த்தியோ வானோர் தானுரு சிறையை மீட்டு அரணார்கால் மேவிய அதிபராக்கிரம வீராவானவர் பேரு மாளே.